பாருங்க எவ்வளோ பெரிய மீன். ஒரு ஒரு மீன் 5 மீன் இருக்குது இந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து இதை வறுக்க போகிறோம். மீன் அரிறாங்க, அரி அரி அரின்னு அரிஞ்சு தள்ளிட்டாங்க. பாதி மீன் அரிஞ்சிட்டாங்க.
சரி, நல்லா இருக்கு.
இந்த பாருங்க, இன்னும் 3 மீன் இருக்கு. இன்னும் 3 மீன் நல்ல மீன். அரிஞ்சு அப்படியே டேஸ்டாக இருக்கும், சாப்பிடலாம் வறுத்து.
கேமராலாம் அமைதியாக இருக்கும்.
மழை வர மாதிரி இருக்கு பாருங்க, எப்படி மழை வர மாதிரி இருக்கு. உங்க ஊர்ல பம்ப் செட் இருக்கா பாருங்க. பம்ப் செட்லாம் எவ்வளோ அழகா இருக்கு. நாங்கள் இதில் தான் டெய்லி குளிப்போம். இது நாங்களும் அம்மா மீன் தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், அம்மா மீன் தேடிட்டோம். அம்மா மீன் கிடக்குது பாருங்க, சட்டி ஃபுல்லாக கிடக்குது. நாலே பேர் இருக்கிறோம், துண்ண விட முடியாது பழுகுது.
ஆள் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
நாங்களும் 4 பேரா தேய்ச்சிக்கிறோம், இன்னமும் தேடுறோம் 2 மணி நேரமா. அம்மா மீன் பாருங்க
வச்சுக்காட்டு
காய்ஸ், ஓட்டெல்லாம் இருக்குது இதுல பாருங்க. ஓட்டை
மூஞ்சி சைஸுக்கு சொல்ல ஒரு பீஸ்.
கையா உள்ள போகுது இந்த ஓட்டையில. அதே பேர் ஓட்டை, என்ன பண்றது? ரெண்டு ஓட்டை உள்ள ரெண்டு மீன் உள்ள பூச்சியா
ஏய், நீ எழுச்சி பார்த்தா போ.
பாருங்க. உள்ள உரு உரு எட்ட மாட்டுது. ஏத்துட்டேன். வாங்க எலுமிச்சை மரம் இருப்போம் வாங்க. இங்க பாருங்க காயா இருக்கு. வாங்க இப்போ பயமா தேடுவோம், வேற எதுனா நல்லதா பார்த்துப்போம்.
பழமே இல்லை, நாங்களே திருடி இறக்குறோம் காயை பாருங்க.
காய்ஸ் நாங்களே ஒரு அசைகிறோம், மரத்துக்காரர் வந்தாருன்னா கை கை ஊற்றுவாங்க. மசாலாலாம் எடுத்துன்னு போகிறோம் பாருங்க. எவ்வளோ மசாலா பாருங்க. வாங்க வாங்க எடுத்துன்னு போவோம் வாங்க. பாருங்க காய்ஸ், வறக்கிறதுக்கு தேவையான தோசை கல். ஃபிஷ் ஃப்ரை மசாலா மொத்தம் கொட்டி முடிக்க போகிறோம். இந்த பாருங்க, லாஸ்ட் பைட் கார்ன்ஃப்ளவர் மாவு கொட்டைகிறோம்.
சொல்லிட்டா.
கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நினைக்கிறேன் கலவுத்து.
எலுமிச்சை மரம், லெமன்.
தண்ணி வச்சுருந்தா
நீ தான் காணும்.
நத்து நத்து இங்க வச்சுண்டா, இங்க தாண்டா நீ ஏத்து போன.
போகலாம் தல. ட்ரெஸ் எடுக்குதானே.
தண்ணி ஊற்றுறானா வெளியே ஊற்றுறான்.
ஏய் தண்ணி லைட்டாக தெரியுதுல.
ஏய் கையில் மொண்டு ஊற்று,
பச்சை மிளகாலாம் கலக்குது.
நெசிக்கு போட்டுருன்றேன்.
அப்படி ஒரு தலை இதே காரமாக அதிகமாக இருக்குதா?
காரம் கம்மியாக இருக்கு பாரு. அடி கொஞ்சம் நெசிக்கு போட்டு கார்ன்ஃப்ளவர் கொட்டி விட்ருவோம். தலை சீனாக இருந்தால வந்து இதில் நாங்கள் அரிசி கொடுக்குறோம், நீ கொடு. நீ
ஏ பாரு பாரு.
பாருங்க, எங்கால போட்டு பெரட்டி வைக்கிறான் மசாலாவில்.
இது இது என்னத்தை சாப்பிட்றதுன்னு எனக்கு ஒன்றும் பேர்ல.
இருங்க
இது
பாருங்க, அசால்ட் பண்ணுவோம். நான் அப்படி மீனை பாருங்க, சீனாக இருக்குது.
வருங்க கண்ணா பின்னான்னு போட்டு பேட்டி தள்ளுறாங்க.
எங்கள் ஆளுங்க பெசிக்கு வச்சுட்டாங்க. ஒரிஜினலாக பூசி மசாலா போட்டு மீன் ரெடியாக இருக்குது.
அண்ணன் தம்பி ஒரே கோளாறா குடுக்குறானுங்க கொத்தா.
ஏன் ப்ரோ இப்போ மீன் நாங்கள் சாப்பிட்ருவோமா இல்லை சாப்பிட முடியாதானா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
சாப்பிட மாட்டாங்க கம்மாட்டில்.
எஸ் நான்
ரசம்
வேணாம் மாப்பிள்ள.
சந்தோஷம்.
இது நல்லா இருக்குடா.
இங்கே பா சொல்லுடா.
ரொம்ப பெருசு.
புளிப்பு நல்லா பக்காவாக இருப்பேன். எனக்கு நல்லா போட்டல.
கொஞ்சம் சாப்பிட்டு வந்து சிக்கன் பீஸ்
இப்படி எத்தனை வந்தியா பார்த்தியா?
அதான் தல, அதான் லேட்டு.
டேஸ்ட்லாம் எப்படி சொல்கிறா?
ரொம்ப தோசுங்க, இந்த மாதிரி மறக்கவே முடியாது.
Super, very very tasty.
அப்படின்னா நாங்கள் இப்போ ஒரு 20 மீன் வறுத்துருப்போம். மொத்தம் சாப்பிட்டாங்க பாருங்க. மொத்த பேர் சாப்பிட்டு உக்காந்துங்கிறாங்க. வயிறு ரொம்ப இதெல்லாம் யார் சாப்பிடுவா?
என்னங்க இது?
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு பாருங்க. அப்ப கூட மீந்து போய் கிடக்குது. அவங்க சாப்பிட போறாங்க. சாப்பிட்டு முடிக்கிட்டான்.
போடு.